என்ன மாமா முடிஞ்சுதா?
டீ நல்லா இருக்குல்ல?
அண்ணா அண்ணா அண்ணா, என்னை
ஏய் ஐயோ
டேய் யாரா
காப்பாத்துங்கண்ணா.
மாமா, என் ஃப்ரெண்டு சொன்னா வெளியூருக்கு வந்தா தண்ணியை போட்டு கலாட்டா பண்ணுவாங்கன்னு.
அது?
இங்க என்னன்னா இந்த பொண்ணு வந்து கலாட்டா பண்ணுது.
அண்ணா, அந்த படுபாவி பசங்க குடிச்சிட்டு என்னை இம்சை பண்றானுங்கண்ணா. என்னை காப்பாத்துங்கண்ணா, என்னை காப்பாத்துங்கண்ணா.
யார் அவனுங்க?
அண்ணா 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 வேண்டாண்ணா, பொண்ணுங்கள்ட்ட தகராறு பண்ணக்கூடாதுண்ணா, விட்டுருங்கண்ணா.
ஏய் பொண்ணாடாது, பொம்பளையும் ஆம்பளையுமா சேர்ந்து பிறந்த மூணாவது அவதாரம்டா அது.
ஆ அப்படியா அண்ணா?
ஆமாண்ணா.
அப்படின்னா அவங்க கடவுளுக்கு சமம்ண்ணா. கடவுளை யாரும் தொடக்கூடாதுண்ணா, கையெடுத்து தான் கும்பிடணும். வேண்டாண்ணா, விட்டுடுங்கண்ணா.
ஏய், இப்ப இந்த சாமிக்கு நாங்க அபிஷேகம் பண்ண போறோம். மூடிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ, சரியா? ஏய், வழிய விடுற.
ஏய்
ஏய் பைரவா, கடவுளை கூட விட மாட்டாங்க. காலம் கெட்டு போச்சுடா.
காலம் கெட்டு போகல மாமா, இந்த மனுஷனுங்க தான் கெட்டு போயிருக்காங்க. ஏய் நிறுத்துங்க, எப்ப பாரு கை தட்ட வேண்டியது. சாப்பிட்டுட்டு பேசாம போய் தூங்குற வேலையை பாருங்க, போங்க.
சரி சரி, வாங்க போலாம்.
நீ வா மாமா.
அண்ணா,
ஆ?
நான் எப்பவுமே எந்த ஆம்பளை பார்த்தாலும் டார்லிங் செல்லக்குட்டின்னு அப்படி இப்படின்னு தான் கூப்பிடுவேன். ஆனா நான் உங்களை மட்டும்தான் அண்ணான்னு கூப்பிட்டேன். நான் சாகுற வரைக்கும் உங்களை மறக்க மாட்டேன்னா. புடிங்கண்ணா, வரேன். மோகன தரங்கிணி. அப்போ மன்மதன் ரதி கிட்ட வந்து என்ன சொன்னான்னு தெரியுமா? நான் நெருப்புல சுட்டு எரிஞ்சு சாம்பலானாலும் பரவாயில்ல. சந்தோஷ், என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க சொல்ற அந்த ரதிய நான் உங்க மூலியமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரதிய அப்படியே ருசிச்சா அருமையா இருக்குன்னு நினைச்சேன், அவ்வளவுதான்.
வாய மூடிட்டு வெளியில போடா ராஸ்கல்.
காதலுங்கிறது வேற, காமங்கிறது வேற. காதலிக்கிறவன் செடிக்கு தண்ணி ஊத்துவான். காமத்தை பார்க்கறவன் அந்த செடியில இருக்க பூவை அப்படியே கசக்கி போட்டுருவான். இப்ப நான் அதை தான் பண்ண போறேன். நீ என்னோட ரதி தேவதை.
என்ன விட்டுடு சந்தோஷ்.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே தேவதையே.
இங்க பாரு சந்தோஷ், நான் ஒரு குழந்தைக்கு அம்மா.
ஆ, குழந்தையா இருந்தாலும் விட மாட்டேன், குழந்தைக்கு தாயா இருந்தாலும் விட மாட்டேன்.
என்ன விட்டுடு சந்தோஷ்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன விட்டுடு ப்ளீஸ்.
இப்ப நான் புருஷனா, நீ பொண்டாட்டியா, எதா இருந்தாலும் சமபாகம். நான் பக்தனா இருந்து நீ தேவதையா இருக்க. இன்னைக்கு அபிஷேக பூஜை நடத்திட வேண்டியதுதான். மேகமூட்டம் வந்தாதான் சாரல் மழை பெய்யும். காய் கனிஞ்சாதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சிலைய வடிக்கிற சிற்பி கூட உன்னை பார்த்தானா உறைஞ்சு போயிடுவான். நீ என் தேவதை, அழகு தேவதை.
ஏய், என்ன பேசுற நீ?
ஆ, உன்னோட அழக அங்கங்கமா ரசிச்சு வர்ணிச்சுக்கிட்டு இருக்க.
பொண்ணு,
ஆ, ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதி தேவி வடிவான சிலையோ.
ஏய், வழி விடுற ராஸ்கல்.
ஆ, வெயிட். விழியோரம் சிறு பார்வை போதும், நான் விளையாடும் மைதானமாகும். இதழோரம் சிரிப்பொன்று போதும். உன்னை பார்த்ததும் என் மனசுல கவிதை அருவியா கொட்டுது. அத கேட்டு ரசி. நீ வாசிக்கிற வயலின்னு இவ்ளோ சுகத்தை கொடுக்குதுன்னா அப்ப நீ
பைரவா!
வேண்டாண்ணா, வேண்டாண்ணா.
ஏய் ஏய், நான் யாருன்னு தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா? நீ செய்யறது ரொம்ப தப்பு.
ஏய்
சார், வைகுண்டம் பையனை யாரோ அடிக்கிறாங்க சார்.
வைகுண்டமோட மகன் அடிச்சவங்கள என்ன இருக்கானுங்க?
வைகுண்டத்துக்கு போய் சேருவாங்க சார்.
இவனுக்கும் அதே கதிதான். ஆடுறது முக்கியம் இல்லையா, ஆட்டத்துல அவன் ஜெயிக்கிறாங்கிறதான் முக்கியம். வண்டி எடு.
இவ என் பொண்டாட்டிடா.
என் தங்கச்சியை கெடுத்தது மட்டும் இல்லாம அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் பரப்பிடுவேன்னா என்னம்மா? என்ன என்ன
அண்ணா, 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 அவனை விட்டுறாதண்ணா.
சொல்லு,
என்ன மாதிரி இனி யாருக்கும் நடக்க கூடாது.
நான் பார்த்துக்கிறேம்மா, பார்த்துக்கிறேன். ஹலோ, எஸ்.
ஏ ஏசிபி, இனி ஏதாவது இந்த விஷயத்துல என்ன அரெஸ்ட் பண்ணணும்னு நினைச்ச உன் பொண்ணோட வீடியோ MMS மூலியமா வேர்ல்டு ஃபுல்லா பரவிடும். ஜாக்கிரதை.
ஏய் ஏய், உன்ன
சார் என்னாச்சு? சார் என்னாச்சு?
தண்ணியம்மா.
யாருப்பா நீங்கெல்லாம்?
நீங்க தான் பைரவனோட அம்மாவா?
நான் தான்ப்பா.
டேய், எடுங்கடா அருவால.
என்னடா பேசிட்டு இருக்கும்போதே கழுத்துல கத்தி வைக்க சொல்ற? கழுத்துல கத்தி வைக்க சொல்ல உனக்கு தான் தெரியுமா? எனக்கும் தெரியும். என்னடா பொம்பளை கழுத்துல கத்தி வைக்கிறாளேன்னு ஆச்சரியமா இருக்கா? காலையில எந்திரிச்சு பால் கவரை கட் பண்றதுல இருந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெண்டைக்காய், சொரக்காய், கத்திரிக்காய், பூசணிக்காய் எல்லாத்தையும் கத்தியில தான் கட் பண்றோம். அவ்வளவு ஏன், உயிரோடு இருக்கிற ஆடு கோழிய கூட இந்த கத்தியால தாண்டா அறுக்குறோம். காலையில எந்திரிச்சதுல இருந்து கத்திய வச்சு தாண்டா எல்லா வேலையும் பாக்குறோம். கத்திய வச்சு அறுக்கிறதுக்கு ஆம்பளைங்களை விட பொம்பளைங்களுக்கு தாண்டா நல்லா தெரியும்.
உங்க பையன் தப்பு பண்ணிட்டான்.
ஏய், ஏன் மக தப்பு பண்ணானா?
ம்,
நீங்க தப்பு பண்ணிருப்பீங்க, அத அவன் தட்டி கேட்டிருப்பான், அதனாலதான் அவனை தேடி வந்திருக்கீங்க.
இல்ல, உங்க பையன் தான் பயந்து ஓடி வந்துட்டான்.
பயமா?
ஆமா.
ஏன் மகனுக்கா? அவன் பசும்பால் குடிச்சு வளர்ந்தவன்ல, இந்த அம்மாவுடைய பாலை குடிச்சு வளர்ந்தவன். அவன் எப்பவுமே பயப்பட மாட்டான். அவன் ஒன்னும் பயந்தவன் கிடையாது. இனிமே உங்க நிழல் கூட இந்த வீட்டு பக்கம் படக்கூடாது. போங்கடா, இங்கிருந்து போங்கடா. நீங்க அவன் கண்ணுல பட்டீங்கன்னா ஆபத்து அவனுக்கு இல்ல, உங்களுக்கு தான். ஒழுங்கா வீடு போய் சேருங்க. அதை விட்டுட்டு அம்மாவை தூக்குறேன் அப்பாவை தூக்குறேன்னு வந்தீங்கன்னா தலை இங்க இருக்கும், உங்க உடம்பு மட்டும் தான் ஊர் போய் சேரும்.
ஏய்
போங்கடா, ஓடுங்கடா.
வாங்கடா.
வந்துட்டானுங்க பண்ணி வால் மாதிரி மீசைய வச்சுக்கிட்டு தடி பசங்க.
அத்த.
ஏய், என் மகன் ஒன்னும் நரி இல்லை, அவன் புலி. அவன அந்த துர்க்கை அம்மன் காப்பாத்துவா.